ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான காளான் பிரியாணி தான். டக்குன்னு காளான் வீட்டில் இருந்தால் நம்ம உடனே செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரியாணி மாதிரி நம்ம காளான் பிரியாணி செஞ்சு கொடுத்துடலாம். செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளாவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். காளான் பிரியாணிக்கு நான் காளான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கடைகளில் விற்கும். இதை கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி லைட்டான சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம்.
பொறி உருண்டை கெட்டு போய் கிடக்குங்க.
உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நீட்டமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். நான் காளான் பிரியாணிக்கு அரிசி எடுத்திருக்கேன் பாருங்கள். பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த கப்பால் 3 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் அரிசி தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கலந்து ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். தண்ணி சுட்டுருச்சுங்க. லைட்டான சூடில் போட்டுக்கலாம். இப்போ காளானையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நம்ம பிரியாணி நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்து அடுத்தது பார்த்திங்கன்னா 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளிங்க. நான் 3 கப் அரிசிக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், நான் மறந்துட்டேன். காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி. கலருக்காக தான் இது, காரம் இருக்காது. இது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காளானை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு, சுடுதண்ணியில் போட்டிருந்தோம் இல்லையா, அதை 2-3 வாட்டி கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு நிமிஷம் இதே மாதிரி நல்லா கலந்து விட்டது பிறகு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்துக்கலாங்க. ஈஸியான ஒரு காளான் பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 கப்பு தாங்க சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு காளான்லேருந்து தண்ணி ஊறும். அதனால் நான் ஒரு 4 கப்பு சேர்த்துக்கிறேன். 2, 3, இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு மீடியமான ஹீட்டில் 2 விசில் விட்டால் போதுங்க. ரொம்ப விட்டுறா வேண்டாம், 2 விசில் போதும். இப்போ மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல பொலன்னு. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாதிரி காளான் பிரியாணி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.